ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthiyorin Pasi Pokkum Tambathi தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான்.
இன்றைய சமையல் ஸ்வீட்டுடன் ஆரம்பித்திருக்கிறோம். கேசரி, சீரகசாதம், உருளைகிழங்கு தொக்கு, குடிநீர் பாட்டில் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில். முதியோர் பசிப்போக்கும் தம்பதியரின் தெரிந்து கொள்வோம் பகுதியில் இன்று சில தகவல்கள். வற்றாத ஜீவநதி தா தாமிரபரணி. தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றாமல் ஓடுவது ஏன் தெரியுமா? திருநெல்வேலியில் ஓடும் தாமிரபரணியில் எப்போதும் தண்ணீர் வற்றுவதில்லை. இந்நதியை வருணனின் மகனான தமிழ் முனிவன் அகஸ்தியர் உண்டாக்கியது ஒரு காரணம் என்றாலும் நதி செழிப்புடன் இருப்பதற்கு நெல்லையப்பரை மூல காரணம் என்கிறார்கள். ஆம், நெல்லையப்பர் கோயிலின் அமைப்பை பார்த்தால் இவ்விஷயம் புலப்படும். பொதுவாக கோயில்களில் சுவாமி அபிஷேக தீர்த்தம் வடபகுதியில் விழும்படியாகத்தான் கோமுகம் அமைக்கப்பட்டு இருக்கும். அதாவது சுவாமி சன்னதியின் வடபுறம் உள்ள சண்டிகேஸ்வரர் சந்நிதியை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் நெல்லையப்பர் கோயிலில் நெல்லையப்பருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அபிஷேக நீர் வெளியே வரும் கோமுகம் நெல்லையப்பருக்கு நேர் பின்புறம் வருணனின் திசையான மேற்கு திசையில் விழும்படியாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. இந்த புனிதமான அபிஷேக நீர் மேற்கு திசையின் காவலரான வருண பகவானுக்கு உரிய மேற்கு திசையில் விழுவதால் மழையை பொழிவிக்கும் வருண பகவான் மகிழ்ந்து எப்போதும் இப்பகுதியில் மழையை பொழிவித்து தாமிரபரணியில் தண்ணீர் பஞ்சம் இல்லாத நிலையில் வைத்திருக்கிறார் என்பது தேவ ரகசியம். மேலும் இக்கோயிலில் நாயன்மார் சந்நிதி அருகில் தாமிரபரணி தாய் சிலை வடிவில் இருக்கிறாள். சித்ரா பௌர்ணமி, ஆவணி மூலம், தைப்பூசம் ஆகிய நாட்களில் இவளை தாமிரபரணிக்கு பவனியாக எடுத்துச் சென்று தீர்த்தமாட செய்வர். தாமிரபரணியில் நீராடினால் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். இதன் முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக தாமிரபரணியே தனது உண்மை வடிவத்தில் நீராடுவதாக சொல்வதுண்டு. அம்பிகை சன்னதி முன்பாக கங்கை, யமுனை இருவரையும் துவார பாலகிகளாகவும் காணலாம். கங்கையும் யமுனையும் தாமிரபரணி நகர் நாயகிக்கு பாதுகாவல் செய்வதிலிருந்தே காந்திமதி அம்மையின் மகிமையும் தாமிரபரணி நதியின் பெருமையும் தெரிய வரும்.
பிரபல சிவன் கோவில்கள் தரிசன பலன்கள். திருக்குடந்தை சிவன் கோயில் ஊழ்வினை பாவம் விலகும். திருச்சிராப்பள்ளி வினை அகலும். திருநள்ளாறு கஷ்டங்கள் விலகும். திருவிடைமருதூர் மனநோய் விலகும். திருவாவடுதுறை ஞானம் பெற. திருவாஞ்சியம் தீரா துயர் நீங்க. திருமறைக்காடு கல்வி மேன்மை உண்டாக. திருத்தில்லை முக்தி வேண்ட. திருநாவலூர் மரண பயம் விலக. திருவாரூர் குலசாபம் விலக. திருநாகை நாகப்பட்டினம் சர்ப்பதோஷம் விலக. திருக்காஞ்சி காஞ்சிபுரம் முக்தி வேண்ட. திருவண்ணாமலை நினைத்த காரியம் நடக்க. திருநெல்லிக்கா முன்வினை விலக. திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மன வாழ்க்கை சிறப்புடைய. திருக்கருக்காவூர் கற்பச்சிதைவு தோஷம் விலக. திருவைத்தீஸ்வரன் கோவில் நோய் விலக. திருக்கோடிக்கரை பிரம்மதோஷம் விலக. திருக்களம்பூர் சுபிட்சம் ஏற்பட. திருக்குடவாயில் குடவாசல் இறந்தவர் சா ஆன்மா சாந்தியடைய. திருச்சிக்கல் சிக்கல் துணிவு கிடைக்க. திருச்செங்கா செங்காட்டுக்குடி கோர்ட்டு வன்பு வழக்கு உள்ளவர்கள் தோஷம் விலக. திருக்கண்டிச்சுரம் நோய் விலக. தீராத புண்ணார. திருக்கருக்குடி மருதாநல்லூர் குடும்ப கவலை விலக. திருக்கருவேலி கருவேலி குழந்தை பாக்கியம் பெற வறுமை நீங்க. திருவழுந்தூர் தேரெழுத்தூர் முன்ஜென்ம பாவம் விலக. திருச்சத்திமுற்றம் மன வாழ்க்கை கிடைக்க. திருப்பராய்த்துறை திருச்சி கர்வத்தால் வீணானவர்கள் சுகம் பெற. திருநெடுங்களம் திருச்சி தீரா துயரம் தீர இடர்களைய. திருவெறும்பூர் திருச்சி அதிகாரத்தால் வீழ்ந்தவர்கள் சுகம் பெற. திருப்பைஞ்சிலி திருச்சி யமபலம் விலக. திருவையாறு அக்னி தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. திருவைக்காவூர் வில்வ அர்ச்சனை செய்து பாவத்தை போக்க. திருக்கஞ்சனூர் திருமண தோஷம் விலக. திருமங்கலக்குடி சூரியனார் கோவில் குழந்தை பாக்கியம் பெற. திருமணஞ்சேரி திருமண தோஷம் விலக. திருமுல்லைவாயில் சந்திர திசை நடப்பவர்கள் சந்திர தோஷம் விலக. திருவெண்காடு ஊழ்வினை தோஷம் உள்ளவர்கள் கல்வி மேன்மை. திருநெல்வேலி பிராமண குற்றம் விலக. திருக்குற்றாலம் குற்றாலநாதர் கோவில் முக்தி வேண்ட. திருவாலவாய் மதுரை தென் திசையில் குடியிருப்பவர்கள் நட்ச நட்சத்திர தோஷம் உள்ளவர்கள் வழிபட. திருப்பரங்குன்றம் மதுரை வாழ வழி தெரியாது தவிப்பவர்கள் வழிபட. திருவாடானை ஆதிரத்தினேஸ்வரர் கோவில் தீரா பாவம் விலக. திருமுருகன் பூண்டி திருமுருகநாத சுவாமி கோவில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக. திருப்பாதிரி புலியூர் புட்லூர் தாயை விட்டு பிரிந்து இருக்கும் குழந்தை தோஷம் விலக. திருவக்கரை செய்வினை தோஷம் விலக. திருவேற்காடு வாணிப பாவம் விலக. திருமயிலாப்பூர் மூன்று தலைமுறை தோஷம் விலக. திரு அரசிலி ஒழுந்தியாம்பட்டு காமத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தோஷம் விலக. திருவலாங்காடு வீண் வம்பில் மாட்டிக்கொண்டவர்கள் தோஷம் விலக. திருவெட்டிபுரம் செய்யாறு ஞானம் கிடைக்க. திருப்பனங்காடு பந்த பாசத்திலிருந்து விலக. திருவூரால் தக்கோலம் உயிர்வதை செய்த பாவம் விலக. திருப்பாச்சூர் குடும்ப கவலைகள் நீங்க. திருவெண்ணைநல்லூர் பித்ரு தோஷம் விலக. திருவதிகை நல் மனைவி அமைய. திருவாண்டார் கோவில் முக்தி வேண்ட. திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் தீரா பாவம் விலக. திருக்கருவூர் கரூர் பசுவதை செய்வதன் வழிபட. திருப்பாண்டி கொடுமுடி பித்ருதோஷம் பிரேத சாபம் விலக. திருக்கொடுகுன்றம் பிரான்மலை மறுபிறவி வேண்டாதவர்கள் வழிபட. திருக்கோகர்ணம் கர்நாடகம் தேவதோஷம் விலக. திருப்புகலூர் பெரியோரை அவமதித்த குற்றம் நீங்க. திருத்தோணிபுரம் சீர்காழி குலநா சாபம் நீங்க. திருவைத்தீஸ்வரன் கோவில் பிணிகள் விலக அங்கார தோஷம் விலக. திருக்கரிப்பரியலூர் தலைஞாயிறு கர்வத்தால் குரு துரோகம். திருப்பனந்தாள் பிறன்மனை நாடியவர்கள் தோஷம் விலக. திருப்புறம் பயம் மரண பயம் விலக. திருநெய்த்தானம் மோட்சம் வேண்ட. திருவானைக்கா கர்ம வினை அகல. திருவேதிக்குடி தான் எனும் அகம்பாவத்தால் சீரழிந்தவர்கள் தோஷம் விலக. திருவலஞ்சுழி வறுமை அகல. திருநாகேஸ்வரம் சர்ப்ப சாபம் விலக. திருநாகேஸ்வர சுவாமி கும்பகோணம் நவகிரக தோஷம் விலக. திருநல்லம் கோனேரி ராஜபுரம் வேதத்தை பரிகசி பரிகசித்து அவலத்துக்கு உள்ளானவர்கள் தோஷம் விலக. திருத்தெளிச்சேரி காரைக்கால் சூரிய தோஷம் உள்ளவர்கள் குறைத்தீர. திருச்செம்பொன்பள்ளி வீரபுத்திரன் குல வம்சத்தினர் வழங்க. திருத்தல சங்காடு தலைச்செங்கோடு அடிமையாட்கள் சாபம் பெற்றவர்கள் தோஷம் விலக. திருவன்னியூர் அன்னூர் சோமாஸ்கந்தரை குலதெய்வமாக கொண்டவர்கள் வழிபட. திருநன்னலம் நன்னிலம் ஞானம் வேண்டுபவர்கள் வேண்ட. திரு ராமநாதீச்சுரம் திருக்கண்ணாபுரம் கணவனின் சந்தேக பார்வைக்கு உட்பட்ட பெண்களது தோஷம் விலக. திருமருகல் கணவன் மனைவி அன்புடன் வாழ. திருச்சிக்கல் பங்காளி பகை உள்ளவர்கள் வழிபட. திருச்சேற்றரை இல்லறம் மேலும் சிறக்க. திருக்கோளிலி திருக்குவளை நவக்கோள்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வழிபட. திருவாய்மூர் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் தோஷம் விலக. திருநெல்லிக்கா கல்வி மேன்மை அடைய. திருவெண்டுரை வண்டுரை வறுமையிலிருந்து விலக. திருக்கடிக்குளம் கற்பகநாதர் குளம் வினைகள் விலக. திரு ஆலங்குடி புத்திர தோஷம் விலக. செல்வம் சேர்க்கை பெற. கொட்டாரம் அமைதி பெற. திட்டை சந்திர தோஷம் விலக. பசுபதி கோவில் ராகு தோஷம் உள்ளவர்கள் வழிபட. கொட்டையூர் செய்த பாவங்கள் வேயோடு விழ, ஓமாம் புலியூர் சனி தோஷம் விலக, தருமபுரம் சிவனடியாரை அவமதித்த குற்றம் விலக, மயிலாடுதுறை அனைத்து பாவங்களும் விட்டோட, உத்தரகோசமங்கை கர்ம வினைகள் அல்ல, ராமேஸ்வரம் பித்ரு தோஷம் விலக, காளியர் கோவில் பிறவி பயன் கிடைக்க, பெண்ணாடம் ஊழ்வினை தோஷம் அகல, ராஜேந்திரப்பட்டினம் கர்ம விகை அகல, அவிநாசியப்பர் ஏழு தலைமுறை பாவங்கள் விலக, குரங்கினில் முட்டம் நினைத்த காரியம் நடக்க, பவானி பித்ரு தோஷம் போக்க, ஆச்சாள்புரம் மன வாழ்க்கை சிறக்க, நூ ஆடுதுறை திருஷ்டி தோஷம் விலக, சங்கரன் கோவில் சர்ப்ப தோஷம் விலக. நூற்றி எட்டு சிவர் கோயில்களின் பலன்கள் இவை அனைத்தும். எத்தனை முறை கோவிலுக்கு போயிருப்போம்? ஒரு முறையாவது கோவில் சுவர்களில் சிகப்பு வெள்ளை வர்ணம் பூசுவது ஏன் என்று யோசித்து பார்த்திருக்கிறோமா? இதற்கு பின்னால் உள்ள அறிவியல் காரணத்தை தெரிந்து கொள்வோம். கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்காதே என்பது நம் முன்னோர் வாக்கு. ஆலயம் செல்வதன் மூலம் தனி மனித ஒழுக்கமும் பேணப்படும் என்பதால் அடிக்கடி கோயிலுக்கு செல்லும் ஆன்மீக பழக்கம் மிக முக்கிய பண்பாக கருதப்படுகிறது. வாருங்கள், கோவிலை பற்றி பல தகவல்களை தெரிந்து கொள்வோம். கொடிமரம் என்பது இறைவனை குறிக்கும். கொடிக்கயிறு சக்தியை குறிக்கும். உயரே செல்லும் கொடிச்சீலை உயிர்களை, மனிதர்கள் உள்ளிட்ட உயிரினங்களை குறிக்கும். நந்தி தர்மத்தை குறிக்கும். கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் இறைவன் எப்போதும் தர்மத்தையே பார்க்கிறான் என்பதே அர்த்தம். பெரிய நான்கு கோபுர வாசல் ஆலயங்கள் நான்கு வழிகளை காட்டுகின்றன. அவை பக்தி வழி, ஞான வழி, ராஜவழி, கர்ம வழிகளை குறிக்கும். எந்த வழிகளாலும் நீ இறைவனை காணலாம் என்பதே அதன் அர்த்தம். இங்கே நான்கு வாசல் வைக்கப்பட்ட ஆலயமானாலும் கர்ப்ப கிரகத்துக்கு ஒரு வாசல் தான் வைத்தார்கள். ஏன் என்றால் தாயின் கருவறையும் ஆலய கர்ப்ப கிரகமும் ஒன்றுதான். அதனாலேயே கர்ப்ப கிரகத்தை இருளாகவும் அதன் விதானத்தையும் அரைக்கோள வடிவாக வடித்தார்கள். வெளியில் உள்ள ஒளிக்கதிர்களை கோபுரம் வாங்கி கர்ப்ப கிரகத்தை அனுப்புகிறது. கர்ப்ப கிரகம் இருளாக இருப்பதால் அந்த ஒளிக்கதிர்கள் தங்க முடியாமல் வெளியேறி கொண்டு இருக்கும். வேத மங்கள மந்திர அலைகள் இதனாலே வெளியே பரவுவதால் அவை உடலில் படவேணும் என்பதற்காகவே திருக்கோவில் ஆண்கள் சட்டை அணிவது இல்லை. கர்ப்ப கிரகத்துள் இறைவன் ஏன் வந்தான் என பார்ப்போம். ஆண் பெண் கலவையிலேயே கர்ப்பம் தரிக்க முடியும். அந்த கலவின் நிறமாகத்தான் ஆணின் வெள்ளையணுவை வெள்ளை நிறமாகவும் பெண்ணின் கருப்பை நிறத்தை காவி சிவப்பு நிறமாகவும் ஆலய வெளிச்சுவரில் வெள்ளையும் காவியுமாக வர்ணம் தீட்டினார்கள். இந்த கலவையில்தான் இறைவனின் ஆன்மா தாயின் கர்ப்ப கிரகத்துள் பிண்ட வடிவில் தோன்றுகிறான்.
இந்த பிண்ட வடிவம்தான் லிங்கத்தின் உருளை வடிவமாக வைத்தனர். மிருகங்கள் கூட பிண்ட வடிவிலேயே தோன்றுகின்றன. அதனால் இவை எல்லா உயிர்களின் தோற்றம் இறைவன் இயக்கம் என்பதை உணர்த்துவதே. இறைவனை வேத மந்திரம் மூலமாக ஆகாயத்தில் இருந்து காற்றுக்கு அனுப்பி காற்றின் மூலமாக யாகத்துக்குள் அனுப்பி வைத்து யாக அக்னியில் இருந்து நிறை கும்பத்துக்கு மாற்றி அந்த நீரை விக்கிரத்துள் அனுப்பி பஞ்சபூதத்தை அந்த விக்கிரத்துள் அடக்கியே நாம் இறைவனை வழிபடுகிறோம். அதனாலேயே பிராண பிரதிஷ்டை என அழைக்கிறோம். என்ன ஒரு தெய்வீக அறிவியல் கலந்த ஆன்மீக தகவல் வியப்பூட்டுகிறது அல்லவா? இந்த தர்மத்தை நினைத்து நாம் அனைவரும் பெருமை கொள்ள வேண்டும். இனி கோயில்களில் சுவர்களில் சிவப்பு வெள்ளை நிறங்களை பற்றி நாமே இனி தெரிந்து கொள்வோம். கோவிலில் வாயில் படியை ஏன் தொட்டு கும்பிட வேண்டும் தெரியுமா? அறிவியல் பூர்வமான விளக்கம். கோவிலில் வாயில் படியில் இருந்தால் அதை பெரும்பாலான பக்தர்கள் தொட்டு கும்பிடுவதை பார்த்திருப்பீர்கள். வாயில் படியை ஏன் தொட்டு கும்பிட வேண்டும்? இதில் அறிவியல் பூர்வமான ஒரு ச செயலை நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். ஒரு பக்தன் கோவில் வாசல் படியை தொட குனியும் போது அது முதலில் அவனிடம் பணிவை ஏற்படுத்துகிறது. அடுத்து அது அவன் உடம்பில் உள்ள சூரிய நாடியை இயக்குகிறது. படிக்கட்டை தொட்ட பிறகு வலது கை விரல்களை நம் நெற்றியில் புருவ மத்தியில் உள்ள ஆங்ஜா சக்கரம் மீது வைத்து அழுத்த வேண்டும். இது நம்மிடம் உள்ள தீய சக்திகளை விரட்டும். அதோடு தெய்வ சந்நிதிகளில் இருந்து வரும் அருள் அதிர்வலைகளை மிக எளிதாக நமக்குள் கிரகிக்க முடியும். எனவே அடுத்த தடவை கோவிலுக்கு செல்லும்போது படிதங்களை வலது கையால் தொட்டு உங்கள் புருவமத்தில் சற்று அழுத்தம் கொடுத்து பாருங்கள். அது உங்களை புது மனிதனாக்கி புத்துணர்ச்சியுடன் கோவிலுக்குள் செல்ல வைக்கும். நமது முன்னோர்கள் இந்து தர்மத்தையும் அதன் கலாச்சாரத்தையும் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி உள்ளார்கள். Muthiyorin Pasi Pokkum எமது இந்த அறப்பணி இருநூற்றி ஐந்தாவது வாரமாக தொடர்கிறது.